omshanti. பாபாவின் நினைவோடு இருபத்தைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்குறாங்க பாபான்னா, ஈஸ்வரனுடைய குழந்தைகளாகிய உங்களிடம் எந்த கேள்வியை யாரும் கேட்க முடியாது அப்படின்னு கேட்குறாங்க. பதில், குழந்தைகளாகிய நம்மிடம் உடல் நலமாக இருக்கிறீர்களா என யாருமே கேட்க முடியாதுங்கிறாங்க பாபா. ஏன்னா நாம் எப்போதும் நலமாக இருக்கிறோன்னு தான் நம்ம சொல்கிறோம். எல்லாவற்றையும் கடந்து பிரம்மத்தில் இருக்கக்கூடிய தந்தையை பற்றிய கவலை இருந்தது, அவர் கிடைத்து விட்டார். வேறு எந்த விஷயத்தை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. நம்ம நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் கூட நம்ம நலமாக தான் இருக்கிறோன்னு சொல்லுவோம் அப்படிங்கிறாங்க பாபா. அதனால் ஈஸ்வரனுடைய குழந்தைங்களுக்கு எந்த விஷயத்தை பற்றியும் கவலை இல்லை. இவர்களுடன் மாயை போரிட்டிருக்கிறதுன்னு பாபா பார்க்கும்போது குழந்தைங்களே நலமாக இருக்கிறீங்களான்னு கேட்குறாரு அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, மாயா பாபாவின் எந்த மூன்று ரூபங்களை மறக்க வைக்கிறது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பதில், ஞானத்தின் மூன்றாவது கண் தெய்வீக புத்தி நமக்கு கிடைச்சிருக்குங்கிறாங்க பாபா. ஆனால் தந்தையே மறந்து விட்டீர்கள் என்றால் டீச்சர் குரு எப்படி நினைவுக்கு வருவாங்கன்னு கேட்குறாங்க. மாயா மிகவும் பலசாலியாக இருக்குது. பாபாவின் மூன்று ரூபங்களையும் மறக்க வைக்குது. நாங்கள் தோல்வி அடைந்து விட்டோம்னு சொல்லியிருக்காங்க சொல்கிறாங்க. நம்ம உங்களுக்கு ஒவ்வொரு அடியிலும் பல கோடி மடங்கு இருக்குது. ஆனால் தோல்வி அடைந்தால் பல கோடியை எப்படி பெற முடியும்னு பாபா மாயா பாபாவின் மூன்று ரூபங்கள் மறக்க வைக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, குழந்தைகள் சார்ட்டு எழுதாதற்கு பாபா கூறும் விளக்கம் என்ன? பாபா சொல்கிறாங்க, இன்று கழுதை நாளை ராஜா. முயற்சியில் நிறைய பேர் தோல்வி அடைகிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஞானம் மிகவும் எளிது, இருப்பினும் மிகச்சிலர் தான் தேர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா மாயை அடிக்கடி மறக்க வச்சிடுது. தனது சார்ட்டை வையுங்கன்னு பாபா சொல்கிறாரு, ஆனால் எழுதுறதே இல்லை. எதுவரை எழுதுவது? எழுதுகிறார்கள் என்றாலும் கூட சில நேரம் மேலான நிலை, சில நேரம் கீழான நிலை. யார் ஒவ்வொரு அடியிலும் ஸ்ரீமத் படி நடிக்கிறார்களோ அதுவே உயர்ந்த சார்ட்டாக இருக்குங்கிறாங்க பாபா. பாவம் இவர்களுக்கு வெக்கமும் ஏற்படுதுங்கிறாங்க. இல்லைன்னா ஸ்ரீமத்தை அமல்படுத்தணும். ஒன்று ரெண்டு சதவீதம் பேர் தான் கஷ்டப்பட்டு எழுதுகிறாங்க. ஸ்ரீமத்துக்கு எவ்வளோ மதிப்பு அளிக்கிறதே இல்லை. முரளி கிடை கிடைக்கிறது அப்போதும் படிக்கிறது இல்லை அப்படின்னு பாபா சார்ட் எழுதாதற்கு விளக்கம் சொல்கிறாங்க. உலகாய டீச்சர் எப்படி படிக்க வைக்கின்றார்? அலௌகீக டீச்சர் எப்படி படிக்க வைக்கின்றார்? பாபா கூறும் விளக்கம் என்ன? பதில், அந்த படிப்பில் அதிகமான படி படிப்பதற்காக ஆசிரியரை அழைக்கிறாங்க. இங்கே அதிர்ஷ்டத்தை உருவாக்குவதற்காக அனைவரையும் ஒன்று போல பாபா படிக்க வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக எதுவரை படிக்க வைப்பாங்க?
எவ்வளோ குழந்தைங்க இருக்கிறாங்க. அந்த படிப்பில் யாராவது பெரிய ஆட்களின் குழந்தைங்க இருக்கிறாங்க என்றால் அவர்களுக்கு அதிகமாக படிக்க வைப்பதற்காக வாய்ப்பளிப்பாங்க. இவ்வளோ டல்லாக இருக்கிறார், ஆகையினால் படிக்க வைத்து அவர்களை தகுதியடைய வைக்கணும்னு ஆசிரியருக்கும் தெரியும். இந்த டீச்சர் அவ்வாறு செய்கிறதில்ல. இவர் அனைவரையும் ஒன்று போல கற்க வைக்கிறார். அதிகமான முயற்சி என்றால் டீச்சர் சிறிது கருணை காண்பிப்பார். சிலர் பைசாவும் பெறுறாங்க. உலகாயத்தை டீச்சரை பற்றி சொல்கிறாங்க பாபா. முக்கியமாக நேரம் எடுத்து படிக்க வைக்கிறாங்க. இதன் மூலம் அவர்கள் அதிகமாக படித்து புத்திசாலியாக ஆகுறாங்க. ஆனால் பாபா தந்தையும் என்ன செய்கிறாருன்னா அனைவருக்கும் மண் மனோபவ என்ற ஒரே மந்திரத்தை தான் கொடுத்து படிக்க வைக்கிறேன், எல்லாரையும் ஒன்று போல தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாபா. நெக்ஸ்ட்டு, நினைவு யாத்திரைக்கும் தீர்த்த யாத்திரைக்கும் உள்ள வித்தியாசத்தை பற்றி பாபா குறிப்பிடுவதென்ன? பதில், மனிதர்கள் தீர்த்த யாத்திரைக்கு போகிறாங்க, ஒருவரை ஒருவர் பார்த்தும் போகிறாங்க. குழந்தைங்களாகிய நம்ம கூட நிறைய யாத்திரை செஞ்சுருக்கோங்கிறாங்க பாபா. பிறகு என்ன நடந்துச்சு? கீழே தான் விழுந்து வந்திருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. யாத்திரைகள் எதற்காக? பிறகு என்ன நடக்கும்? எதுவுமே தெரியறதில்ல. இப்போது நம்முடையது நினைவு யாத்திரைங்கிறாங்க. மண் மனோபவ என்ற ஒரே வார்த்தை தான். உங்களுடையது இந்த யாத்திரை அனாதி ஆகுங்கிறாங்க. அவர்களோ நாங்கள் இந்த யாத்திரையை அனாதி காலத்திலிருந்து செய்கிறோம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கூட சொல்லுவோம், ஞானத்துடன் நாங்கள் கல்பங்கல்பமாக இந்த யாத்திரையை செய்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. இந்த யாத்திரையை தந்தையே வந்து கற்றுக் கொடுக்கிறாரு. அந்த யாத்திரைகளில் எவ்வளோ ஏமாற்றம் அடைகிறாங்க, எவ்வளோ சட்டம் இருக்குது. இந்த யா யாத்திரை மயான அமைதியினுடையது. ஒரு தந்தையை தான் நினைக்கணும். இதன் மூலம்தான் தூய்மையாக முடியும். பாபா நமக்கு இந்த உண்மையிலும் உண்மையான ஆன்மீக யாத்திரையை கற்பிக்கிறாருன்னு நமக்கு தெரியுது. அவங்க வந்து யாத்திரைக்கு போகிறாங்க. போன பிறகு திரு விகாரங்களில் விழுறதுனால என்ன நன்மை இருக்குன்னு பாபா கேட்டிருக்காங்க. மனிதர்கள் அனைத்தும் பொய்யாகவே செய்கிறார்கள் என பாபா கூறுவது என்ன? பதில், பகவான் கடைசியில் எப்படி கிடைப்பார்? இதை யாருமே தெரிஞ்சிருக்கலைங்கிறாங்க பாபா. சிலர் நாய் பூனையில் கூட இருக்கிறாருன்னு நினைக்கிறாங்க. இது அனைத்திலும் பகவான் கிடைப்பாரா? எவ்வளோ பொய்யா இருக்குதுன்னு கேட்குறாங்க பாபா. பொய்யாகவே சாப்பிட்றாங்க, பொய்யாகவே குடிக்கிறாங்க, பொய்யாகவே இரவை கழிக்கிறாங்க. ஆகவே இதற்கு பொய்யான கண்டம்னு பெயர். உண்மையான கண்டம்னு சொர்க்கத்துக்கு தான் சொல்லப்படும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நானே அது என்பதன் அர்த்தத்தை பற்றி பாபா கூறுவது என்ன? பதில், நானே அது என்பதன் பொருளை பாபா எவ்வளோ எளிதாக சொல்கிறாங்க. நானே அது என்றால் நான் ஆத்மா, ஆத்மாக்களாகிய நாம் இவ்வாறு சுழல்கிறோம். அவர்களோ ஆத்மாக்களாகிய நாமே பரமாத்மா ஆகிறோம், பரமாத்மாவிலிருந்து ஆத்மா ஆகிறோம்னு சொல்லிட்டாங்க.
நானே அது என்பதன் பொருள் ஒருவருக்கு கூட தெரியலை. நானே அது என்ற மந்திரத்தை சதா புத்தியில் நினைவில் நிறுத்தணும்னு பாபா சொல்கிறாங்க. இல்லைனா எப்படி சக்கரவர்த்தி ராஜா ஆவீங்கன்னு கேட்குறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, நம்மை யாருக்கு சமமாக மாற்றவில்லை என பாபா கூறுவது என்ன? பதில், ஒரே ஒரு தந்தை விதையின் ரூபத்தை தான் ஞானக்கடல்னு சொல்லப்படுது. அவர் இந்த சிருஷ்டி சக்கரத்தில் வர்றதே இல்லை. ஆத்மாக்களாகிய நாமே பரமாத்மா ஆகிறோங்கிறது கிடையாது, இல்லவே இல்லை. பாபா தனக்கு சமமாக நாலேஜ் ஃபுல்லாக ஞானம் நிறைந்தவராக நம்மளை மாத்துறாரு. தனக்கு சமமாக கடவுளாக மாற்றலை. இந்த விஷயங்களை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்கிறாங்க பாபா. அப்போது தான் புத்தியில் சக்கரம் சுழலணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, நம்முடைய விடைத்தாள்களை நாமே தான் திருத்த வேண்டும்னு பாபா கூறும் விளக்கம் என்ன? அதுக்கு பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, உலகாய பள்ளிக்கூடங்களில் தேர்வு நடக்கும்போது விடைத்தாள்களையெல்லாம் நிரப்புறாங்க. வெளிநாட்டிலேருந்து கூட கொஸ்டின் பேப்பர்லாம் வருதுங்கிறாங்க பாபா. வெளிநாட்டில் யார் படிக்கிறாங்களோ அவர்களில் கூட யாராவது பெரிய கல்வித்துறை அமைச்சராக இருக்கலாம். அவங்களும் சோதித்து பார்த்திருக்கலாம். இங்கே நம்முடைய விடைத்தாள்களை யார் சோதிப்பாங்கன்னு பாபா கேட்குறாங்க. நீங்களே தான் செய்யணும், நம்மளே தான் கரெக்ஷன் பண்ணிக்கணுங்கிறாங்க பாபா. நீங்கள் என்ன வேணுமோ செய்யுங்க. படித்து எந்த பதவியை தந்தையிடமிருந்து பெற வேண்டுமோ அதை பெற்றுக்கொள்ளுங்கள். எவ்வளவு தந்தையை நினைக்கிறீங்களோ, மற்றவங்களுக்கு சேவை செய்கிறீங்களோ அவ்வளவுக்கு பலன் கிடைக்கும்னு பாபா சொல்லியிருக்காங்க. இது என்னுடைய வேலை இல்லை என பாபா கூறுவது என்ன? அதுக்கான பதில், இங்கே பைசா பாபா பைசா இருக்குது, என்ன செய்கிறது, எப்படிப்பட்ட தொழில் செய்கிறதுன்னு பாபா கிட்ட ஆலோசனை கேட்க வர்றாங்களாம் குழந்தைங்க. அதுக்கு பாபா சொல்கிறாங்க, உலகிய தொழிலை பற்றிய விஷயங்களை இங்கே கொண்டு வராதீங்கங்கிறாங்க. ஆமாம், யாராவது மனச்சோர்வு அடைந்திருந்தால் சிறிது மன ஆறுதல் அளிக்கிறதுக்காக தெரிவிக்கிறாரு. ஆனால் இது என்னுடைய வேலையெல்லாம் இல்லை. அழுக்காகிய உங்களை தூய்மையாக்கி உலகத்திற்கு அதிபதி ஆக்குவது தான் என்னுடைய வேலையாக இருக்குதுன்னு சொல்லி பாபா இது சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, நமக்கு எந்த கவலையும் இல்லை என பாபா கூறுவது என்ன? பதில், பாபா சொல்கிறாங்க, நோய் இருந்தாலும் கூட நலத்துடன் குஷியாக இருக்கிறீங்கங்கிறாங்க. பாபாவின் நினைவில் இருக்கிறதுனால தான் சொர்க்கத்தை விட இங்கே அதிகமாக திருப்தியாக இருக்கிறீங்க. சொர்க்கத்தின் ராஜ்ய பதவியை கொடுக்கக்கூடிய தந்தையே கிடச்சிருக்கிறாரு. நம்ம இவ்வளோ தகுதி அடைய வைக்கிறாரு. பிறகு நமக்கு என்ன கவலை இருக்குது? ஈஸ்வரனுடைய குழந்தைங்களுக்கு எதை பற்றிய கவலை இருக்குன்னு பாபா கேட்குறாங்க. அங்கே தேவதைகளுக்கு கூட கவலையே இல்லை. தேவதைகளை விட மேலானவர் ஈஸ்வர். எனவே ஈஸ்வரனுடைய குழந்தைங்களுக்கு என்ன கவலை இருக்க முடியும்னு பாபா நமக்கு ஒரு கவலையும் இருக்க வேண்டியதில்லைன்னு சொல்லியிருக்காங்க.
நாம் எங்கிருந்து எங்கு விழுந்து இருக்கிறோம்னு பாபா கேட்குறாங்க. பதில், இந்த ஞானத்தை ஜென்ம ஜென்மமாக கேட்டு விழுந்து கொண்டே வந்திருக்கிறோம். இப்போது நாம் எங்கிருந்து எங்கே வந்து விழுந்திருக்கிறோன்னு நம்முடைய புத்தியில் இருக்குதுங்கிறாங்க பாபா. சத்யுகத்திலிருந்து விழுந்து கொண்டே வந்திருக்கிறோம். இப்போது நாம் இந்த புருஷோத்தம சங்கம யுகத்தை வந்தடைக்கிறோம் வந்தடைந்திருக்கிறோன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, இன்றைக்கு கிறிஸ்மஸ்ங்கிறதுனால பாபா கிறிஸ்துவை பற்றியும் கிறிஸ்துவ மதம் எப்படி வளர்ச்சி அடைந்தது என்பதை பற்றியும் பாபா கொஞ்சம் விளக்கமாக சொல்லியிருக்காங்க. அதுக்கான பதிலை பார்க்கலாம். கிறிஸ்து வந்தார். முதல்ல மிக சிலர் தான் வந்தாங்க. எப்போது அதிகரிக்கிறாங்களோ அப்போது ராஜ்யம் செய்ய முடியும். கிறிஸ்துவ தர்மம் இதுவரை இருக்குது, வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்குது. கிறிஸ்து மூலமாக நாம் கிறிஸ்துவர்கள் ஆகியிருக்கோன்னு அவங்களும் தெரிஞ்சிருக்கிறாங்க. இன்றிலிருந்து ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு தான் கிறிஸ்தர் கிறிஸ்துவே வந்திருக்கிறாரு. இப்போது வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள்னு கிறிஸ்துவர்கள் சொல்கிறாங்களாம். முதல்ல ஒரு கிறிஸ்து தான் வந்தார். பிறகு அவருடைய தர்மம் உருவாகியது, வளர்ச்சி அடையுது. கிறிஸ்துவ தர்மம் வளர்ச்சி அடையுதுங்கிறாங்க பாபா. ஒன்றிலிருந்து இரண்டு, இரண்டிலிருந்து நான்கு, பிறகு இப்படியே வளர்ச்சி பெற்றுக்கிட்டே இருக்குது. இப்போது கிறிஸ்துவர்களின் மரம் எவ்வளோ பெரிதாயிடுச்சு பாருங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் தேவி தேவதா வம்சம்தான் அடிமரமாக இருந்திருக்குது. ஆதி தேவ் இருந்து விட்டு போயிருக்காருன்னு இந்த மனிதர்கள் அவருடைய வம்சாவளினும் கிறிஸ்தவர்கள் தெரிஞ்சிருக்கிறாங்களாம். மற்றபடி அவங்க தங்களின் கிறிஸ்துவை தான் ஏற்றுக்கொள்ளுவாங்க. கிறிஸ்துவை புத்தரை தன்னை புத்தரை தந்தை என நினைக்கிறாங்க. குலம் இல்லையான்னு கேட்குறாங்க பாபா. கிறிஸ்துவின் நினைவு சின்னம் கிறிஸ்தவர்களின் தேசத்தில் இருக்குது, உங்களுடைய நினைவு சின்னம் அபுவில் இருக்குதுன்னு பாபா கிறிஸ்துவர்களை பற்றி இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. எந்த குணத்தை தாரணை செய்து அனைவருக்கும் சுகம் கொடுக்கக்கூடிய சுகதேவராகவும் சுகஸ்வரூபமுடையவராகவும் ஆகணும்னு பாபா கேட்குறது என்ன? பதில், மகான் ஆத்மாக்களாகிய நம்முடைய அடையாளம் பணிவுத்தன்மைங்கிறாங்க பாபா. எவ்வளவு பணிவுள்ளவராக ஆகுறீங்களோ அவ்வளவு அனைவர் மூலமாகவும் மரியாதையை பெற்றுப்பீங்க. யார் பணிவுள்ளவராக இருக்கிறாங்களோ அவர்கள் அனைவருக்கும் சுகம் கொடுப்பாங்க. அவர்கள் எங்கே போனாலும் என்ன செய்தாலும் அது சுகம் கொடுப்பதாக தான் இருக்கும். ஆகவே எந்த சம்பந்தம் தொடர்பில் வந்தாலும் அவங்க சுகத்தின் அனுபவம் பெற முடியும். எனவே பிராமண ஆத்மாக்களாகிய நம்முடைய மகிமை சுகக்கடலின் குழந்தைகள், சுகஸ்வரூபம், சுகதேவா. எனவே அனைவருக்கும் சுகம் கொடுத்து சுகம் பெற்றுக்கொண்டே செல்லுங்கங்கிறாங்க பாபா. யாராவது உங்களுக்கு துக்கம் கொடுத்தா அதை நீங்கள் வாங்கிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அச்சா, omshanti.